ஐந்தாவது நியமம் ஈஸ்வர பிரணிதானம். ஈஸ்வர பிரணிதானம் என்றால் நாம் எது செய்தாலும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடுடன், சரணாகதியுடன், நான் செய்கிறேன் என்ற எண்ணம் இல்லாமல் செய்வதே. இந்த எண்ணம் உங்கள் வாழ்க்கை முறையை முற்றிலும் மாற்றும். கடவுள் அருகில் இருப்பது கூட ஈஸ்வர பிரணிதானமே. நாம் எப்போது கடவுள் அருகில் இருக்க முடியும்? இந்த கணத்தில் நம்முடன் நாம் முற்றிலும் ஒன்றியிருக்கும் பொழுதுதான் நாம் உண்மையாக பகவானுக்கு அருகில் இருப்பதை உணர முடியும். லிவ் இன் the moment என்ற எண்ணம் இங்கே மிகவும் முக்கியமானது. மனது கடந்த காலத்தில் அல்லது எதிர்காலத்தில் இல்லாமல் நிகழ்காலத்தில் நிலைத்த பொழுதே நாம் ஆன்மீக ரீதியில் விரைவாக முன்னேற முடியும். ஈஸ்வர பிரணிதானம் என்ற எண்ணம் நாம் மற்றவர்களை அன்புடன் அபிமானத்துடன் பார்க்க எவ்வளவோ உதவுகிறது. நாம் மற்றவர்களிடம் உள்ள தெய்வீக தன்மையை கண்டு கொண்டால் இயல்பாக அன்பு, பாசம், கருணையும் கொண்ட வாழ்க்கை முறை கடைபிடிப்போம். இந்த விதமாக ஈஸ்வர பிரணிதானத்தை தியானம், விசாரணையின் மூலமாக அகங்காரத்தை நிர்மூலம் செய்வதன் மூலம் அன்புடன் கூடிய வாழ்க்கை முறையாக மாற்றப்படுவதால் அது நம் வாழ்க்கையை உயர்ந்த பாதையில் வழிநடத்தும். நியமங்களின் கடைசி அம்சமான ஈஸ்வர பிரணிதானத்தை நன்றாக புரிந்து கொண்டு இன்றிலிருந்து நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிப்பீர்கள் என்று நம்புகிறேன். மங்களம், நித்திய சுபமங்களம்.